அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெற கொல்லாபுரி மாரியம்மனை வழிபடுவோம் வாங்க. ஆடி மாதத்தின் அடுத்த அம்மனின் வரலாறு இதோ. கொல்லாபுரி மாரியம்மன் கோவில். ஒவ்வொரு கோவிலிலும் சில சிறப்புகள் இருக்கும். அந்த வகையில் சிறப்புமிக்க கொல்லாபுரி மாரியம்மன் கோவிலை பற்றி பார்க்கலாமா? 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக நம்பப்படும் இந்த கோவில் திருப்பூர் நகரின் மைய பகுதியில் அமைந்திருக்கிறது. திருப்பூர் கொல்லாபுரி மாரியம்மன் கோவில் தமிழ்நாட்டில் உள்ள மிகவும் பிரபலமான மற்றும் சக்தி வாய்ந்த அம்மன் கோவில்களில் ஒன்று. 3 நிலை கொண்ட ராஜகோபுரம், கருங்கல் மற்றும் செங்கற்களால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. ராஜகோபுரம் வண்ணமயமான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலின் கோபுரத்தின் உச்சியில் உள்ள கலசத்திற்கு தங்க முலாம் பூசப்பட்டிருக்கு. விநாயகர் சன்னதி. இந்த கோவிலில் விநாயகர் வலது கையில் தாமரை மலர் ஏந்தியபடி காட்சியளிக்கிறார். தேர்வுகள், தொழில் தொடங்குதல் போன்ற முக்கிய காரியங்களை தொடங்குவதற்கு முன்பு விநாயகர் வழிபாடு செய்வது இந்த கோவிலின் வழக்கம். நவக்கிரக சன்னதிகள். ஒவ்வொரு நவக்கிரகத்திற்கும் தனித்தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஜாதக தோஷங்கள், கிரக திசைகள் போன்றவற்றிற்கு பரிகாரம் தேடி பக்தர்கள் வழிபாடு செய்கிறார்கள். திருவிழான்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு வருடமும் மாசி மாதத்தில் 10 நாள் திருவிழா இங்கு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் பூப்பல்லக்கு, அலங்கார ஊர்வலம் போன்றவை நடைபெறும். இந்த கோவிலின் சிறப்புகள்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடைபெறும். இந்த கோவிலில் நிலவும் அமைதியான சூழல் பக்தர்களுக்கு மன அமைதியை தருகிறது. திருப்பூர் கொல்லாபுரி மாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் என்று நம்பப்படுகிறது. அம்மன் தனது பக்தர்களின் பிரார்த்தனைகளை கேட்டு அவர்களுக்கு நன்மைகளை வழங்குவதாகவும் நம்பப்படுகிறது. நோய், துன்பம், கஷ்டங்கள் போன்றவற்றிலிருந்து விடுதலை பெற மக்கள் இந்த அம்மனை வழிபட்டு வருகிறார்கள். நீங்களும் இந்த கொல்லாபுரி மாரியம்மன் கோவிலுக்கு போயிருக்கீங்களா? அந்த அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் வேற எந்த அம்மனை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அதை பத்தின அந்த அம்மனை பற்றி நம்மளுடைய சேனல்ல பதிவு பண்ணலாம். மேலும் இந்த கொல்லாபுரி அம்மனை உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, இதை பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த ஆடி மாதம் முழுவதும் முழுக்க முழுக்க அம்மனின் வரலாறுகளை தெரிஞ்சுக்க எத்தனையோ வகையான அம்மன்கள் இருக்காங்க இல்லையா? இந்த அம்பாளின் வரலாறை தெரிஞ்சுக்க நீங்க மறக்காம பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.